ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்துட்டு காவேரியோட ஃபோட்டோவை வச்சு பார்த்து கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. என்னை விட்டுட்டு எதுக்காக காவேரி நீ போயிட்ட, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணது விஷயம் எல்லாமே யோசிச்சு பார்த்து அழுந்துட்டு இருக்காங்க. பர்த்டேக்கு விஜய் சர்ப்ரைஸ் பண்ணது, பர்த்டேக்காக ஸ்பெஷலாக எல்லாருக்கிட்டேயும் ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு செஞ்சது ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்த்து காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க காவேரியோட அப்பாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. என்னை இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்களே, நீங்கள் விட்டுட்டு போனதுனால தானே எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, இந்த பசங்க எல்லாரும் எனக்கு இப்படி பெருசாக எனக்கு துரோகம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. காவேரியோட அம்மா வந்து என்னோட மனசு தாங்கிக்கவே மாட்டேனுது, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, காவேரி இந்த அளவுக்கு தப்பு பண்ணுவான்னு நான் ஒரு நாளும் யோசிச்சு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னால் தானே இந்த குடும்பத்துக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு, இந்த குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இவ்வளோ பெருசாக வந்து என் பக்கமே வந்து திரும்பவும் நான் நினச்சி கூட பார்க்கல. சென்னையில் இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நான் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என்னாலேயே எல்லா சந்தோஷமும் பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சந்தோஷத்தை நான் திரும்பி கொண்டு தருவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யோசிக்கிறாங்க அவங்களோட அம்மாவை பார்த்து. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.